Welcome to Sugan Spot. Home அப்ளையன்ஸும் சரி, ஹோட்டலுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸும் சரி, மொத்த விலையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். இந்த கடையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, கடையோட லொக்கேஷன் என்னென்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேரும். நம்ம மதுரையில் இந்த மாதிரி பாரம்பரியம் சம்மந்தமான எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் எந்த கடையிலேருந்து வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
கடை இருக்குது. நம்ம ஒரு கடையில் வந்து ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணணும்னா எல்லாமே எஸ்எஸ்ல. இது வந்து நல்லா குக் கிரேடு, நல்லா அடிப்பிடிக்காமல் கேஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும், நல்லா லைஃப் லாங்காக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கடாய் ட்ரிபிள் ஏ ஈக்குவலுக்கு இருக்கும். ஹெவி குவாலிட்டியில் அடிச்சிருக்கிறது டாட் கடாயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேற மசாலா பாக்ஸ் இருக்குது, மசாலா ட்ரே இருக்குது, ஃப்ரே பேன் இருக்குது, பாதாம் பால் கடாய் இருக்குது. அப்புறம் எஸ்எஸ் கடாயில் அல்வா போடுறதுக்கு கடாயில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் எனி சைஸ் வேணாலும் நம்ம அடிச்சு கொடுப்போம். நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் கொடுக்குறோம்.
ஹோட்டல், பேக்கரி, வீட்டுக்குன்னு நம்ம குக் பண்ணுறதுக்கு தேவையான எஸ்எஸ் கிச்சன்வேர் ஐட்டம்ஸும் இரும்பு பொருட்களும் கேஸ்ட் அயர்ன் பொருட்களும் இவங்க கடையில் அவைலபிளாக இருக்குது. சொந்தமாக தயாரிக்கிறனால அவங்களோட ஓன் ப்ராடக்ட்டை தான் வச்சுருக்காங்க. ஸ்டீலில் இருக்க கிச்சன்வேர் ஐட்டமும் சரி, இரும்பு பாத்திரங்களும் சரி, நீங்கள் எந்த சைஸில் கேட்குறீங்களோ கஸ்டமைஸ் கூட பண்ணி கொடுப்பாங்க. பரோட்டா கடையில் யூஸ் பண்ணுற முட்டை பரோட்டா குத்துறதுக்கு யூஸ் பண்ணுற செட்டு தான் சில்வரில் இருக்குது. குத்துற பிளேட்டு, டீப்பாக நம்ம ஃப்ரை பண்ணக்கூடிய டீப் ஃப்ரை பேன்ஸ்லாம் எவ்வளோ சைஸில் வேணாலும் வச்சுருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். எஸ்எஸ்ல ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் கடாய் வச்சுருக்காங்க. டாட் கடாய்னு சொல்லுவாங்க. ட்ரைப்ளைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வெயிட்டில் இருக்குது. ஏன் ட்ரைப்ளையை விட ட்ரைப்ளை கடாயெல்லாம் நார்மல் வெயிட்டில் தான் இருக்கும். அதை விட கூடவே வெயிட் இருக்க மாதிரி தான் இந்த எஸ்எஸ் ஸ்டீலில் இருக்க இவங்களோட குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சின்ன சின்ன கடாய் எல்லாமே நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எஸ்எஸ் குக்வேரில் டீப்பாக இருக்கக்கூடிய அல்வா கடாயின்னு தனியாக வச்சுருக்காங்க. சாதாரணமாக ஒரு பதினெட்டு இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ இன்ச்சஸ்க்கு வேணாலும் நீங்கள் கேட்குற சைஸுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஹோட்டல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக பல்காக கடாய் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பெரிய கடாய் கூட இவங்கக்கிட்ட இருக்குது. அல்வா கிண்டுறதுக்கு, அதே பாதாம் பால் கிண்டுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு பாத்திரத்தில் மினிச்சர் குக்வேரும் வச்சுருக்காங்க. மினிச்சரில் வந்து ஸ்மால் சைஸும் இருக்குது, குக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸும் வச்சுருக்காங்க. நம்ம ரியலாகவே இந்த குக்கர் வேர் செட்டில் குக் பண்ணிக்கலாம். ஏன்னா இரும்பில் இருக்கனால லைஃப் லாங்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெய் தேவை வச்சா போதும், பல தரமலைக்கு யூஸ் ஆகும் இந்த பொருட்கள்லாம். சில்வரில் இருக்க எல்லா எஸ்எஸ் குக்வேர்லையுமே உட்டன் ஹேண்டில் போட்டு கைப்பிடி வச்சுருக்காங்க.
குவாலிட்டியாகவும் இருக்கனால, ஹெவி வெயிட்டாகவும் இருக்கனால யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நிறைய டைம் வந்து நமக்கு உழைக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால தான் உட்டன் ஹேண்டிலோட இருக்குது எல்லா திங்ஸஸுமே. கரண்டியெல்லாம் ஸ்மால் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம வட்ட வாளிக்கு யூ கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன சைஸில் இருக்க இப்போ திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ஹோட்டல்ஸ் ஹோட்டல்ஸு பேக்கரிக்கு, சமையல் மாஸ்டராக இருக்கீங்க, டீ கடை, அந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்ஸுக்கு வாங்கணும் அப்படின்னா உங்களோடக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி அந்த சைஸில் கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஆல் சைஸுமே ரெடி ஸ்டாக்காகவும் வச்சுருக்காங்க. அவங்களோட ஓன் ப்ராடக்டான டாட் கடாயின்னு சொல்லுவோம். ஸ்டீலில் இருக்கிறது, ட்ரைப்ளைக்கு ஈக்குவலாக இருக்கும். நல்ல ஹெவி வெயிட்டாக டபுள் ஹேண்டிலோட இருக்க கடாய். லிட்டு வேணும்னாலும் வித் லிட்டோட கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்லேருந்து எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அவ்வளோ சைஸில் வரைக்கும் வச்சுருக்காங்க. மீடியமாக ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய பல்கான குவான்டிட்டியில் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னாலும் இவங்கக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரை பேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் இல்லை, வித் ஹேண்டு வந்து உட்டனில் இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்கும். குழம்பு வைக்கிறது, வறுவல் பண்ணுறது, அல்வா கிண்டுறது, பாதாம் பால் கொதிக்க விடுறதுன்னு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடிய டீப் கடாய் குட் சின்ன சைஸ்லேருந்து பல்காக யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது இவங்கக்கிட்ட. எல்லாமே ஸ்டீலில் இருக்கக்கூடிய கடாய் தான். இரும்பு கடாயிலே குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து ஃப்ரை பேனு, குழம்பு வைக்கிறது இதில் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஹோட்டலுக்கு தேவையான பாதாம் பால் கடாய், அல்வா கடாயெல்லாம் இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எஸ்எஸ் குக்வேர்லேயே வந்து தோசைக்கல், வடைச்சட்டி, ஃப்ரை பேனு, பால் கிண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குக்வேர் கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. வித் லிட்டோட வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா நூறுரூபா தான் கொடுத்து லிட்டும் வாங்கிக்கிறலாம். ஹோட்டலுக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான அடுப்புகள் ஒத்தடுக்கு, ரெட்டடுப்புன்னு ஸ்டீலில் இருக்கக்கூடியது இருக்குது. இரும்பில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அடுப்புகளும் வச்சுருக்காங்க. கிரில் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுறதுக்காண்டி கிரில் அடுப்பும் வந்து சின்ன சைஸும் ஸ்மால் சைஸும் இருக்குது. ஒத்தடுப்பு சிலிண்டர் அடுப்புலேயே வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியான அடுப்புகளும் வச்சுருக்காங்க. வித் ஓஸோடையே வரும். சொந்தமாக தயாரித்து மொத்த விலையில் கொடுக்குறனால எந்த பொருளுக்குமே நான் ப்ரைஸ் சொல்லலை. அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நீங்கள் எடையை போட்டு நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம். இரும்புலையும் சரி, எஸ்எஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் சரி. இப்போ காமிக்கிற திங்ஸ் எல்லாமே இரும்பு பொருட்கள் தான். இரும்பு பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா டீப் கடாய், ஃப்ரை பேனு, சின்ன தோசைக்கல், வடை சட்டி, ஆப்பேர் சட்டி, பணியார சட்டின்னு இருக்குது. அதே தான் கேஸ்ட் அயன்லேயும் வச்சுருக்காங்க. பணியார சட்டி, ஃப்ரை பேனு, தோசைக்கல்லுன்னு கேஸ்ட் அயன் குக்வேர் கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இவங்ககிட்ட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபோன் கால் மூலமாகவும் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இரும்பில் இருக்க கத்தி, பெரிய பெரிய லைட்ரு, அல்வா கடாயிலே வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாக இருக்கக்கூடிய அல்வா கடாயும் இருக்குது. எஸ்எஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி லாங்காக இருக்கக்கூடிய ஃப்ரை பேனும் வச்சுருக்கு. மல்டி பர்பஸ்க்காக நீங்கள் மீன், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வீட்டில் ஃப்ரை பேனாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. சாம்பார் வாளியில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக வச்சுருக்காங்க.
கரண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன சட்டியிலேருந்து பெரிய அண்டா வரைக்கும் கிண்டுற மாதிரி நல்ல லாங்கான கரண்டி வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. பூந்தி கரண்டி பெரிய பெரிய சைஸஸில் பல்காக நீங்கள் பலகாரம் செய்யணுன்னாலும் அதுக்கேற்ற கரண்டிகளும் இருக்குது. பூந்தி கரண்டி அந்த மாதிரியெல்லாம் நூல் பரோட்டா போடுறது, கொத்து பரோட்டாக்கு போடுறதுக்கூடிய செட்டு வகைக்கு குத்துறத சி ஸ்டீலில் இருக்கக்கூடிய பிளேட்டஸு, கரண்டிலே வந்து உட்டன் ஹேண்டிலோட நல்லா ஹீட்டெல்லாம் தாங்குற மாதிரி லென்த்தாக கைப்பிடி இருக்க மாதிரியான fry pan, oil fry pan கரண்டியும் இருக்குது. நார்மலாக குழம்பு கரண்டி அந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. பேக்கரிக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அல்வா மேக் பண்ணுறது, ஸ்வீட் மேக் பண்ணுற ட்ரே, பாக்ஸஸ், மசாலா பாக்ஸஸ்னு அந்த மாதிரி எஸ்எஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸில் ஸ்டீலில் நீங்கள் வாங்கிக்கிறலாம். பேக்கரியில் பல்காக நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ட்ரே எல்லாமே மொத்த மொத்தமாக பெரிய ஸ்கொயர் டைப்பில் இருக்க ட்ரேவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. கடாயில் நான் சொல்கிற முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக வச்சுருக்காங்க. கேக்கு, ஸ்வீட்டு, மைசூர் பாக்குன்னு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸில் ட்ரேயில் போட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கும் சர்வ் பண்ணுறதுக்குமான ட்ரேலாம் இருக்குது. பிரியாணி வட்டையெல்லாம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. வீடியோவில் காமிக்கிற எல்லா திங்ஸஸுமே வெயிட்டு போட்டு தான் ப்ரைஸ் சொல்லுவாங்க. இப்போ சீன சட்டியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் அயனில் டீப்பான கடாய் ஆப்பத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றி ஏதாவது டீப் ஃப்ரை பண்ணுறீங்கனாலும் பொரிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். வீட்டில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும், நூடுல்ஸ் பண்ணணும் அந்த மாதிரினா குட்டி குட்டியான ஃப்ரை பேனும் நம்ம வீட்டுக்கு தேவையான மாதிரி வெயிட்லையும் வாங்கிக்கிறலாம். கேஸ்ட் அயனில் இந்த மாதிரி ஃப்ரையும் பேனும் இருக்குது. ஃபிஷ்ஷு அந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு சின்ன சின்னதாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
இது ஆன்லைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாமே நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி வாட்ஸ்அப் எல்லார் காப்பி எல்லாம் அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் அனுப்பிவிட்டோம்னே நாங்கள் இங்கேருந்து நாங்கள் வந்து பேக்கிங் பேக்கிங்கு எல்லார் காப்பி எல்லாமே அவங்களுக்கு அனுப்பி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். சண்டே ஆஃப் டே கடை இருக்குது.
இந்த ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம மதுரையில் நெல்பேட்டை அண்ணா ஆர்ச்சுக்கு அப்படியே பக்கத்தில் தாங்க Bismillah steels. இந்த சுல்தான் ஹோட்டலுக்கு டைரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்குங்க. வீட்டுக்கும் கிச்சனுக்கும் நீங்கள் இரும்பு பொருட்கள், ஸ்டீலில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் கிச்சன்வேர் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.